Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do. பிரபல நடிகையும் சரத்குமாருடைய மகளுமான வரலட்சுமி மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை சச்தேவ் அப்படின்றவங்களுக்கும் ரீசெண்டாக தாங்க நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. இவங்க ரெண்டு பேருமே நீண்ட நாட்களாக நண்பராக இருந்த டைம்ல இருந்து இப்போ காதலிச்சு திருமணம் பண்ணிக்க இருக்காங்க. நடிகை வரலட்சுமிக்கு இப்போ வயசு முப்பத்தி ஒன்பது. இவங்களுடைய காதலர் நிக்கோலை ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவங்க. இப்போ நாற்பத்தி மூணு வயதாகக்கூடிய இவருக்கு பதினஞ்சு வயசுல ஒரு மகள் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. பணத்துக்காக திருமணம் செய்யறதா பேசுறவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க வரலட்சுமி. இவங்க நிச்சயதார்த்தம் ரீசெண்டாக நடந்த நிலையில வருங்கால கணவரோட டேட்டிங் போன போட்டோஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இதை இதில் வந்து நெட்டிசன்கள் வந்து நிக்கோலை தோற்றத்தை பார்த்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா வரலட்சுமி தன்னுடைய காதலர் என் பார்வைக்கு மிகவும் அழகானவர் அப்படின்னு சரமாரியா பேசியிருக்காங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.